என் உயிரிலும் மேலான சோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI TV யை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நேர காலகட்டத்தில் மனிதன் ஒவ்வொரு மனிதனுக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் கடன்களும் பிரச்சனைகளும் துரத்தி கொண்டே இருக்கிறது. இப்போ நம்ம ஒவ்வொருத்தருடைய மனிதனும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நினைச்சு புலம்பிகிட்டு இருப்போம், வேதனைப்படுறோம், வருத்தப்படுறோம். எவ்வளவோ விஷயங்களுக்காக நம்முடைய சூழ்நிலைகளை சந்தர்ப்பங்களை நகர்த்துவதற்காகவும் போராடிட்டு இருக்கோம். எது எப்படி இருந்தால் என்ன, நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கா மகிழ்ச்சி இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம மெயினாக பார்க்குறோம். கடவுள் ஏதோ ஒரு வகையில் நம்மை சிந்திக்க வைக்கிறார் அல்லது சிந்தனைப்பட வைக்கிறார். நிறைய சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி, தன்னுடைய வாழ்வாதாரத்தை பற்றி, தன்னுடைய பொருளாதாரத்தை பற்றி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பார்க்குறோம், வாழ்க்கை நாடகமா, என் பிறப்பு பொய்க்கணக்கா, என் விதியை எழுதையில் சாமி உறங்கிருச்சோ. இது வாழ்நாள் வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கக்கூடிய விஷயமாக வரக்கூடிய சந்தர்ப்பமாக தான் இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. உண்மையானா உண்மைதான். ஒருவருடைய ஜாதகத்தில் விதின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது, அதுதான் லக்கணம். இந்த விதிங்கிற ஒரு விஷயத்தில் சரியாக அமையலை அப்படின்னா நம்ம விதியை எழுதையில் சாமி உறங்கிருச்சோ அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் உண்மைதான். இந்த லக்கணம் என்ற ஒரு விஷயம் சரியாக அமையாத போது நாம் அடுத்தடுத்த காலகட்டத்தை நோக்கி பயணிக்க போகிற போது பயணிக்கிற போது பயணிக்கக்கூடிய விஷயங்கள் சரியாக அமையாத போது பல நேரங்களில் வருத்தங்களையும் வேதனைகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கு.
ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, இந்த லக்கண புள்ளி சரியில்லாத போதும், விதி என்ற ஜாதகம் அந்த லக்கணம் அமையாத போதும் போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை நோக்கி பயணிக்கிறோம். நம்ம ஜாதகத்துல நிறைய கிரகங்கள் பலமாக இருக்கிறதா, பலகீனமாக இருக்கிறதா? ஆறு எட்டுல மறைஞ்சிருச்சா? லக்னாதிபதி நிறைய பேருக்கு ஆறு எட்டுல மறைஞ்சிருக்கும், நல்லா இருப்பாங்க, பணக்காரனா இருப்பாங்க, வசதியா இருப்பாங்க. லக்கண புள்ளி ராகு கேது சாரத்தில் இருக்கும், பணக்காரனா இருப்பாங்க, வசதியா இருப்பாங்க, பெரிய லெவலில் இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கெல்லாம் விதி பாதிக்கலையா? நம்ம கேட்க சொல்லுவோம். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா பொருளாதாரம், வாழ்வாதாரம், வாழ்க்கை அப்படிங்கிறதே வித்தியாசமாக தானே இருக்கு. அதையெல்லாம் தாண்டி தானே நம்ம வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம். ஒரு தடவை இல்லைங்க, பல தடவை நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் சரியாக இருக்கணும் அப்படின்ட்டா விதி அப்படிங்கிற ஒரு லக்கணம், அந்த லக்கண புள்ளி பிறக்கும்போது சரியாக அமைந்து விட்டால் பிரச்சனையும் இல்லை, வாழ்க்கையில் வேதனையும் இல்லை, வருத்தங்களும் இல்லை. அடுத்தபடியாக மதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் பலமாக அமைந்து விட்டால் நம்ம வாழ்க்கையில் சோதனைகளோ வருத்தங்களோ மிகப்பெரிய வேதனையான விஷயங்களையோ நாம் சந்திக்க போகிறதில்லை. கதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் நம்ம ஜாதகத்தில் பலமாக அமர்ந்து விட்டால், சரியாக அமர்ந்து விட்டால் நாம் பெரிய சோதனைகளை சந்திக்க போகிறதில்லை, வேதனைகளை சந்திக்க போகிறதில்லை. சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஒளி கிரகங்களும் ஒன்றுக்கொன்று மறையாமல் இருந்து விட்டாலும் வாழ்க்கையில் போராட்டம் இல்லை. செல்வ வளத்தை தரக்கூடிய, வனம்ங்கிற விஷயத்தை தரக்கூடிய சுக்கிரனும் குருவும் ஜாதகத்தில் ஒன்றுக்கொன்று மறையாமல் இருந்து விட்டாலோ, பலமாக இருந்து விட்டாலோ, ராகு கேது பிடியில் இல்லாமல் இருந்து விட்டாலோ வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லை, வருத்தம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது பலம் பெற்றுவிட்டால் இரண்டாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்து அதிபதியோடு தொடர்பு விட்டால் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை சந்திக்க பொருளை இவங்க பணம் சம்பாதிச்சிருவாங்க. இப்படி நம்ம பணம் சம்பாதிப்பதற்கும் நம்ம வாழ்க்கையை நகர்த்துவதற்கும் நிறைய காரணங்கள் இருக்குது, காரியங்கள் இருக்குது. அதை தாண்டி நம்ம வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு பல கோணத்தில் சிந்திக்க வேண்டியிருக்கு. ஆனாலும் வெற்றி பெறுவோம், அதில் சந்தேகம் இல்லை. பொருளாதாரம் என்ற ஒரு விஷயத்தை வகுத்து கொடுப்பதற்கான காரணமும் நாம் பிறக்கும்போது நம் ஜாதகத்தில் வாங்கிய லக்கண புள்ளியும் ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் ஜாதகத்தில் அமைந்திருக்கக்கூடிய இடமுமே நம்மை தீர்மானிக்கிறது.
உலகத்தில் பல நேரங்களில் பல கட்டங்களில் போராட்டமான வாழ்க்கைகள் இருந்தாலும் அதையும் தாண்டி நம்ம ஜெயிக்கிறோன்னா பெரிய விஷயங்க. புஷ்கர நவாம்சத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிறது அப்படின்னாலும் கவலை இல்லை. நிறைய பேர் கேட்பாங்க, புஷ்கர நவாம்சத்தில் ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்துட்டா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாமா? நிச்சயமாக உண்டு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணங்கள் இருக்குல்ல, கடவுள் அதைத்தானே சொல்லியிருக்காரு. ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற இடத்துல எந்த விஷயங்கள் வருது? சூரியனுடைய நட்சத்திரம் என்பது கிருத்திகை ஒன்றாம் பாதம் நாலாம் பாதம், உத்திரம் ஒன்றாம் பாதம் நாலாம் பாதம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் நாலாம் பாதம், இதுவெல்லாம் புஷ்கர நவாம்சத்தில் வருது. ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திரனுக்கு ரோகிணி ரெண்டாம் பாதம், கஸ்தம் ரெண்டாம் பாதம், திருவோணம் ரெண்டாம் பாதம், இதெல்லாம் புஷ்கர நவாம்சத்தில் வருது. குருவோட நட்சத்திரம் புனர்பூசம் ரெண்டாம் பாதம் நாலாம் பாதம், விசாகம் ரெண்டாம் பாதம் நாலாம் பாதம், பூரட்டாதி ரெண்டாம் பாதம் நாலாம் பாதம், இதுவெல்லாம் புஷ்கர நவாம்சத்தில் வருது. சுக்கிரன் பரணி மூணாம் பாதம், பூரம் மூணாம் பாதம், பூராடம் மூணாம் பாதம், இதெல்லாம் புஷ்கர நவாம்சத்தில் வருது. சனியோட நட்சத்திரம் பூசம் ரெண்டாம் பாதம், அனுசம் ரெண்டாம் பாதம், உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம். ராகுவோட நட்சத்திரம் திருவாதிரை நாலாம் பாதம், சுவாதி நாலாம் பாதம், சதயம் நாலாம் பாதம், இதுவெல்லாம் புஷ்கர நவாம்சத்தில் வருது. புதனுடைய நட்சத்திரமும் கேதுவோட நட்சத்திரமும் புஷ்கர நவாம்சத்தில் வர்றதில்லை. தப்பித்தவறி உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலும் சரி, நீசமாகி இருந்தாலும் சரி, ராகு கேது கூட இணைந்தாலும் சரி, இந்த புஷ்கர நவாம்சத்தில் அந்த கிரகம் சாரம் வாங்கி இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறுவோம். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை ஜெயிக்க முடியும், வாழ்க்கையில் வாழ்ந்துட முடியும். அப்போ நம்ம ஜாதகத்தில் எவ்வளவு பிரச்சனைகளோடு நம்ம வாழ்ந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் சரி, நம் விதியை கடவுள் இப்படி மாற்றி எழுதிட்டாலும் வருத்தப்படக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும் அப்படின்னா இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டுக்கள். நீங்கள் நிறைய பேருக்கு அப்படி தோணும், என்ன வாழ்க்கை, எல்லாமே போராட்டமாக இருக்குது, எதுவுமே நமக்கு சாதகமாக அமையலை, நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது, இந்த உலகத்தில் நம்மளாம் வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம்? எத்தனையோ பேர் அப்படி நினைக்கிறத நம்ம பார்க்குறோம். வாழ்க்கை நாடகமா என் பொறப்பே பொய்க்கணக்கா, எவ்வளோ பெரிய வரிகள் பாருங்க அந்த பாடல் வரிகள். என் விதியை எழுதையில அந்த சாமி உறங்கியதை. எவ்வளவு ஒரு வருத்தம் இருந்தால் ஒரு மனிதன் அந்த அளவுக்கு தன்னுடைய வருத்தத்தை காட்ட முடியும். எவ்வளவு வேதனை இருந்தால் நம்முடைய வேதனைகளை அந்த அளவுக்கு நம்ம வந்து வெளியில கொட்ட முடியும்.
இதற்கெல்லாம் நம்முடைய ஜாதகம் காரணமா, விதி காரணமா, சதி காரணமா, எல்லாவற்றுக்கும் நாம் பிறக்கும்போது நம் ஜாதகங்கள் அமைந்த நிலைப்பாடு, லக்கணம் வாங்கிய புள்ளி, நம் கிரகங்கள் இங்கே இருக்கக்கூடிய சாரங்கள், அதை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்க. வாழ்வாதாரம் தீர்மானிக்கப்படுது, பொருளாதாரம் தீர்மானிக்கப்படுது. நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பொருளாதாரத்தில் பின்தங்கி விட்டோம் அப்படின்னா அந்த உலகத்தில் மதிப்பே இல்லைங்க. நீங்கள் பாருங்க, எவ்வளோ பெரிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தை தீர்மானிப்பது நம்முடைய ஜாதகம்தான். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைங்கிற மாதிரி பொருளாதாரம் சிறப்பாக இல்லாத போது நாம் எதை செய்தாலும் அது நமக்கு சாதகமாக அமையறது இல்லை. நம் ஜாதக கட்டங்களில் விதி மதி கதி சிறப்பாக இருக்கிறதா? ஒளிக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் சந்திரன் மறையாமல் இருக்கிறதா? பணத்தை தரக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய பணத்தை தரக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் சரியாக இருக்கிறதா? உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தளவில், உங்களுடைய ஜாதகத்தினுடைய செயல்பாடுகளை பொறுத்தளவில், திட்டங்களை பொறுத்தளவில் சரியாக செயல்படுவதற்கு லக்னாதிபதி பலமாக இருக்கிறாரா? இரண்டாம் இடம் பதினோராம் இடம் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறதா? ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்து அதிபதிகள் பலமாக இருக்கிறார்களா? அப்போ பயப்பட வேண்டியதில்லை. வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம், பொருளாதாரத்தில் ஜெயிச்சிருவோம், உயர்ந்துருவோம், பெரிய இடத்துக்கு போயிடுவோம். இதையெல்லாம் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிற போது, இதெல்லாம் நமக்கு கிடைக்கும்னு நினைக்காத போது தானே பிரச்சனையை சந்திக்கிறோம். இதற்கெல்லாம் ஒரு காரண கர்த்தாவாக இருப்பது நம் ஜாதகம், ஜாதக கட்டங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய அடுத்தடுத்த விஷயங்கள் பேசுவோம். நாம் திடீரென ஆன்லைனில் வந்ததுனால யாரும் வரலைன்னு நினைக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிடுங்க. நன்றி.